Bigg Boss season 8 நிகழ்ச்சி ஒரு வழியா ரொம்பவே பிரம்மாண்டமா முடிவுக்கு வந்துருச்சு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில ரொம்பவே மோசமான நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒண்ணுனா அது விஷால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடிகை தர்ஷிகா அவர்களுக்கு ஹோப் கொடுத்த மாதிரி நடந்துகிட்ட ஒரு விஷயம் தான். ஸ்டார்டிங்லேயே நடிகை தர்ஷிகா விஷால் கிட்ட உன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு விஷால் லவ் எல்லாம் வேணாம் அப்படின்னு வார்த்தையால சொல்லிட்டு ஆக்ஷன்ல தொடர்ந்து ஹோப் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. இது ஒரு கட்டத்துல தர்ஷிகா கேம கம்ப்ளீட்டா சைலண்ட் ஆக்கிடுச்சு. அதோட விளைவு அவங்க பாதியிலேயே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க வரும்போது நடிகை பவித்ரா அவர்கள் கிட்ட, மச்சான் நீ அப்பவே சொன்னடா, நான் தான் கேட்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ சொன்னதை கேட்டிருந்தா கண்டிப்பா நானும் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ நடிகை பவித்ரா அவர்கள் முதன் முறையா நடிகர் விஷால் பண்ண தப்ப பத்தி ரொம்பவே கோபமா பேசியிருக்காங்க. அதுல அவங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நான் தர்ஷிகா கிட்ட தெளிவா சொன்னேன், ஆனா அவ தான் சுத்தமா கேட்கல, அவ தான் ஏதோ புரியாம பண்ணிட்டானா. விஷால் அத எந்த இடத்துலயுமே நிறுத்தாம இதை இன்னும் அதிகமா பண்றதுக்கான எல்லா வேலையுமே சைலண்டா பண்ணிட்டாரு. அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா விஷால் தான் ஆரம்பத்திலேயே தர்ஷிகா கிட்ட இந்த லவ் எல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு லவ்ன்ற வேர்டை மட்டும் யூஸ் பண்ணாம லவ் பண்றவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை அப்படியே தர்ஷிகா கிட்ட பண்ணிட்டாரு. அதை அவளும் லவ்ன்ற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதுலயே அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி கேமை விட்டு வெளியே போயிட்டா. அவ மட்டும் விஷால் கிட்ட பேசாம இருந்திருந்தா கண்டிப்பா இன்னைக்கு டைட்டில் வினரா கூட அவ வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு அவ கேமை ஸ்டார்டிங்லேயே ஃபைனலிஸ்ட் ஆயிட்டா. ஆனா அவ வாழ்க்கையில டோட்டலா விஷால் கிட்ட ஸ்பாயில் பண்ணி அவளோட கேம் மட்டும் இல்லாம நேமையும் சேர்த்து கெடுத்துட்டா அப்படின்னு கோவமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பவித்ரா விஷால் அவர்களை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.